அனைவருக்கும் வணக்கம். Jeya Maran யூடியூப் சேனலில் அடுத்ததாக வரப்போவது சீவக சிந்தாமணி. நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகார கதை நம்ம எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் மற்ற காப்பியங்களுடைய கதை நமக்கு அவ்வளவா தெரியாது. அதை நாம் தெரிஞ்சுக்கணுங்கிற முயற்சியில் தான் இந்த சீவக சிந்தாமணி கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நான் 11 பாகங்களாக கதை வடிவில் வெளியிட போகிறேன். கேட்டு மகிழுங்கள். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.
சரி, இப்போ ஏமாங்கத நாடு அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டுல ராசமாபுரம் அப்படிங்கிற ஒரு நகரம். அந்த நாடு எவ்வளவு வளமான நாடாக இருந்தது அப்படின்னா, அந்த நாட்டுல தென்னை மரம், கமுகு மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம் எல்லாம் அப்படியே செழித்து வளருமா. எல்லா இடத்துலயும் அவ்வளவு மரங்களா பச்சை பசேல்னு இருந்திருக்கு. கல்வி கற்ற அறிஞர்கள் பலர் அங்க இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் கல்வியை சொல்லி கொடுத்திருக்காங்க. செல்வந்தர்கள் ஈட்டிய செல்வத்தை பிறருக்கு தந்து அறம் வளர்த்திருக்கிறார்கள். இப்படி தான தர்மங்கள் ஒரு பக்கம் நடக்குது, கலைகள் செழித்து வளருது இன்னொரு பக்கம். உழவர் வீட்டு பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்களா, பறவைய நெல்லை காய போட்டிருக்கப்ப பறவையை விரட்டுறதுக்கு காதுல போட்டிருந்த தங்க ஜிமிக்கி எடுத்து கழட்டி வீசி எறிகிற அளவுக்கு அந்த நாடு செல்வ செழிப்பு மிகுந்த நாடாக அந்த ஏமாங்கத நாடு இருந்தது. இந்த ஏமாங்கத நாட்டில் இந்த ராசமாபுரத்து நகரத்தை ஆட்சி செய்கிற மன்னனோட பேரு சச்சந்தன். இந்த சச்சந்தனுக்கு ஒரு மாமன் மகள், ஒரு மாமா பொண்ணு இருந்தாங்க. அவங்க பேரு விஜயை. சச்சந்தன் விஜயை. இவங்கள சச்சந்தன் கல்யாணம் பண்ணிக்கிறார். விஜயை வந்து பேரழகி. அதனால அவளோட அழகுல மயங்கி சச்சந்தன் அப்படியே அந்த புறத்திலேயே இருந்தாரு. ஆட்சியில அவர் கவனம் செலுத்தவே இல்லை. அவருக்கு நம்பிக்கைக்குரிய அமைச்சராக இருந்தவர் பேரு கட்டியங்காரன். இந்த கட்டியங்காரனை கூப்பிட்டு, நீ கொஞ்ச நாள் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்க, ஆட்சி நடத்து, முடியாதுன்னு மட்டும் சொல்லிராத அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே கட்டியங்காரன் சொல்றான், ஏன் நான் முடியாதுன்னு சொல்ல போறேன், என்னோட தலைமுறை 4, என் குடும்பம் 4 தலைமுறையா அமைச்சராக இருந்த குடும்பம், எனக்கு ஆட்சி நடத்த தெரியும். ஆனா எனக்கு அவருக்கு அதுல அவ்வளவா விருப்பம் இல்லை. ஆனா மன்னர் இவ்வளோ கேட்டுக்கிறாரே அப்படிங்கிறதுனால வேண்டா வெறுப்பா தான் அந்த பொறுப்பை முதல்ல ஏத்துக்கிட்டான் கட்டியங்காரன். சரி, நல்ல அமைச்சன், நல்ல பொறுப்பான அமைச்சர், அவர் பாத்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனைவியோடவே அந்த புறத்திலேயே தொடர்ந்து இருக்க தொடங்கினார் சச்சந்தன் அரசன். நாட்டை பத்தி அவர் பெருசா கவலைப்படல. ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்ற மாதிரி ஓரளவு கொஞ்ச நாள் ஆன உடனே விஜயை அவங்க மனைவி அவங்க சொல்றாங்க, நீங்க பாட்டுக்கு கவலையே இல்லாம இங்கேயே சுகம் கண்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ சரியா படல, எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதனால பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி என்ன கனவு வந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நல்லா செழித்து வளர்ந்திருந்த ஒரு அசோக மரம் திடீர்னு பட்டு போச்சு, அதுக்கு அடியில புதுசா ஒரு செடி வந்துச்சு, அந்த செடியின் அந்த செடியோட தலை மேல 8 மாலைகள் விழுகிற மாதிரி தான் நான் கனவு கண்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப அவர் சொல்றாரு, சில கனவு பலிக்கும், சில கனவு பலிக்காது, இதுக்கெல்லாமா போய் பயப்படுவ அப்படின்னு சொல்லி அவர் அதை பத்தி பெருசா எடுத்துக்கவே இல்லை அந்த கனவை.
கொஞ்ச நாள் ஆன உடனே அவங்க அந்த அம்மா தாய்மை அடைகிறாங்க. கன்னிமை கனிந்து தாய்மை ஆகிறது. அவங்க கருவுற்றாங்க. இப்ப வந்து மன்னனுக்கே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஒருவேளை கட்டியங்காரன் ஆட்சியை பறிச்சுக்கிட்டு நம்ம மேல போர் தொடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி, நமக்கு ஏதாவது ஆனாலும் மனைவிக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கும் எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த தச்சர் அவரை கூப்பிட்டு, அந்த நாட்டிலேயே அவர் தான் மிகச்சிறந்த தச்சர், அவரை கூப்பிட்டு ஒரு விமானம் செய்ய சொல்றாரு. அந்த காலத்திலேயே விமானத்தை பத்தி சிந்திச்சிருக்கு, செய்ய சொல்றாரு. அதுல வந்து அப்ப அந்த தச்சர் என்ன பண்றாரு, பழைய துணி, பருத்தி, அரக்கு, மெழுகு, நூலு, பிசின் இதெல்லாத்தையும் வச்சு ஒரு அருமையான ஒரு மயில் மாதிரியான உருவத்துல ஒரு விமானத்தை அவர் செய்யறாரு. 7 நாள்ல அவர் அதை செஞ்சு முடிச்சிடறாரு. செஞ்சு முடிச்சுட்டு அந்த விமானத்தை எப்படி மேல போகும், அது எப்படி கீழே போறதுக்கெல்லாம் வந்து விசை பொறிகள், சுவிட்சுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வச்சு அவர் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி அதை இயக்குறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறாரு இந்த விஜய்க்கு. அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆஹா நமக்காக ஒரு விமானம் அப்படின்னு ரொம்ப அவங்க அதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி அதை மேல கீழே கொண்டு போறது அப்படிங்கறதெல்லாம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து உல்லாசமா அந்த விமானத்துல, மயில் விமானத்துல போக வர இருக்கிறாங்க. இந்த நேரத்துல கட்டியங்காரன் ஆட்சி நடத்திட்டு இருக்கான்ல, அவனுக்கு இப்ப கொஞ்ச நாள் ஆட்சி நடத்தினோன்னு தெரிஞ்சு போச்சு இதுல என்னென்ன ஆதாயம் இருக்கு. அமைச்சரா இருக்கிறது இருக்கிறத விட மன்னனா இருக்கிறப்போ எவ்வளவு நல்லா இருக்கு, இதுக்கு நிறைய புகழ் கிடைக்குது, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை நம்மளே தொடர்ந்து செஞ்சா என்ன அப்படிங்கிற ஆசை வருது. அப்போ அமைச்சர் அந்த கட்டியங்காரன் வந்து அவையை கூட்டி, மற்ற அமைச்சர்களை எல்லாம் அவையை கூட்டி, நானே ஏன் ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு கேட்கிறான். இப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, இது நம்பிக்கை துரோகம், நீ செய்யக்கூடாது, உன்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு, அதுக்காக நீனே அரசனாகணும்னு நினைக்கிறது சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த கட்டியங்காரனுக்கு ஒரு மைத்துனன் இருக்கான், அவன் பேர் மதனன். அவன் வந்து சொல்றான், அதெல்லாம் நீங்க எங்களுக்காகத்தான் பேசணும், நீங்க எப்படி அவருக்காக பேச முடியும், நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அராஜகம் மாதிரி பண்ணி போர் முரசு கொட்ட வைக்கிறான் அந்த மதனன். அதுபடி போர் நாங்க தொடங்க போறோம், போர் முரசு கொட்டுறாங்க. அந்த புறத்தை எல்லாரும் சேர்த்து சுத்தி வளைச்சிட்டாங்க. இப்ப பார்த்தார் அரசன் வந்து சச்சந்தன், இதுக்காக இது வரும்னு பயந்துதானே அந்த மயில் பொறி அவர் தயார் செஞ்சு வச்சிருந்தார். மனைவி அதுல ஏத்தி அவர் அனுப்பிட்டு அவர் போருக்கு போறாரு. அந்த மயில்ல மேல பறந்துகிட்டு இருக்கும் போதே அந்த அவல குரல் கேக்குது அவளுக்கு, அரசன் இறந்து போயிட்டான் அப்படின்னு அவ நினைக்கிறா. உண்மையாகவே இறந்து போன மாதிரி அவளுக்கு தெரியுது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ மயங்கி விழுந்துட்டா. அந்த விமானம் வந்து அதுவே போய் ஒரு இடத்துல இறங்கிருச்சு. ஏன்னா இவளால இறக்க முடியல, அவ மயங்கி விழுந்துட்டா விஜயை. அதுவே போய் இறங்கிருச்சு. இறங்குன இடத்த பார்த்தா அது வந்து சுடுகாடு.
அந்த சுடுகாட்டுல அவ கண் விழிச்சு பாக்குறா. உடனே அவளுக்கு வந்து அங்கேயே குழந்தை பிறக்குது. தனியா இருக்கா, யாருமே இல்ல. அந்த நேரத்துல செண்பகவல்லி அப்படின்னு சொல்லி ஒரு காவல் தெய்வம், அங்க இருக்கிற காவல் தெய்வம் ஒரு கூன் விழுந்த ஒரு பெண் மாதிரியான ஒரு வடிவத்துல வந்து அவளுக்கு உதவி செய்யுது. அந்த குழந்தை அவளுடைய வாழ்க்கையே இருண்டு போச்சு ஒரே நாள்ல இல்லையா? அப்போ அந்த இருளுக்கு ஒளி தர வந்த மாதிரி அந்த குழந்தை அவ்வளவு அழகா இருந்தது. அப்படி தன் வாழ்க்கைக்கு ஒளி தர வந்ததால் அந்த பிள்ளைய வந்து அவ சிந்தாமணி போல எனக்கு அது தெரியுது அப்படின்னு சொல்லி அவ அந்த குழந்தைய சிந்தாமணி அப்படின்னு கூப்பிட்டா. இந்த குழந்தையோட கதையைத்தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன், முழு கதையும். ஆமா, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது சீவக சிந்தாமணி கதை. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று சீவக சிந்தாமணி. இதை எழுதியவர் திருத்தக்க தேவர். இவர் சோழ நாட்டுல பிறந்தவர். இவர் வந்து கிபி 900ஆம் ஆண்டுல வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு தென்மொழி வடமொழி ரெண்டுமே இவருக்கு இதுல ரெண்டுலயுமே புலமை இருந்தது. இந்த கதை ரொம்ப சுவையான ஒரு வீரம் மிக்க கதை. இதுல நிறைய நீதி கருத்துகள் இருக்கு, வாழ்க்கைக்கு பயனுள்ள கருத்துகள் கூட இந்த கதையில இருக்கு. ஆனா இந்த கதைக்கு அந்த எழுதப்பட்ட காலத்துல இருந்து பல்வேறு உரைகள் இருந்துகிட்டே இருந்தது. அப்படி இருந்த உரையில நச்சினார்க்கினியார் அவர்களுடைய உரையை எடுத்து அதை ஒரு கதை வடிவில், ஒரு உரைநடை வடிவில் எழுதியவர் இந்த ஆசிரியர் முனைவர் ரா சீனிவாசன் அவர்கள். அவருடைய அந்த புத்தகம் வந்தது 1991ல. பாருங்க, இவ்வளவு 1000 ஆண்டுகள் கழித்து உரைநடை வடிவுல முத முதல்ல 1991ல தான் வருது. அது ரா சீனிவாசன் அவர்கள் அவங்கதான் முத முதல்ல உரைநடை வடிவுல அதை எழுதியிருக்காங்க. அதைத்தான் நான் படிச்சேன். நான் இதை படிச்சதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுக்கு வந்து ராமாயண மகாபாரத கதைகள் ஓரளவுக்கு முழுசா தெரியும் எல்லாருக்கும். இப்ப தமிழ் இலக்கிய கதைகள்னு எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருக்கும் இந்த சிலப்பதிகார கதை ஒரு மேம்போக்கா என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். அது போக கரிகாலன் கல்லணை கட்டினாரு, அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு, பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தாரு, பேகன் மயிலுக்கு போர் கொடுத்தாரு. இந்த மாதிரி சம்பவங்களாகத்தான் நமக்கு தெரியும். நமக்கு வந்து முழு தமிழ் இலக்கிய கதைகள் நிறைய தெரியாது, பெருசா தெரியாது. பொதுவான அறிஞர்களுக்கு சொல்லல, பொதுமக்களுக்கு நான் சொல்றேன். அதனாலதான் இந்த சீவக சிந்தாமணி உரைநடைய இந்த முனைவர் ரா ஸ்ரீனிவாசன் எழுதிய புத்தகத்தை பார்த்த உடனே இந்த கதையை நம்ம படிக்கணும், இது மாதிரியான தமிழ் காப்பிய கதைகள் நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் படிச்சேன். நான் தெரிஞ்சுக்கிட்டதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான்.
சீவக சிந்தாமணி பாகம் 1 கேட்டீர்கள். இன்னும் சுவாரஸ்யமான அடுத்த பாகத்தை அடுத்த வாரம் கேட்கலாம். காத்திருங்கள். நன்றி.